திருநீர் விஷயத்தை இந்த இடத்துல ஞாபகப்படுத்தி, முடிசார்ந்த மன்னரும் முடிவில் பிடிசாம்பல் ஆவார் என்று சொல்லுவார்கள். அந்த திருநீரை நெற்றியிலே பூசுகின்ற பொழுது உன் தலக்கணம் இருக்கக்கூடாது, நீயும் ஒரு நாள் இந்த சாம்பலாக போகிறாய் என்பதனுடைய சொல்லுகின்ற அந்த மந்திரத்தை ஸ்டாலின் என்ன செஞ்சார்னா, எங்களுடைய ஐயா தலைவனுக்கெல்லாம் தலைவனாக, யோகிக்கெல்லாம் யோகியாக, சித்தருக்கெல்லாம் சித்தராக, ஞானிக்கெல்லாம் ஞானியாக வந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவரோட சமாதியில அலட்சியமா நம்ம மூஞ்சில பவுடர் அடிச்சுட்டு கையை தட்டி விட்டு வர மாதிரி வர்றார். யாராக இருந்துக்க, நீ எவனா இருந்துக்க, ஐயா நினைவிடத்துல வரையில நெஞ்சில பயமும் கண்ணுல பக்தியோட தான் நீ உள்ள வரணும். நீ ஒண்ணு அவரை விட பெரிய ஆள் இல்ல. இந்த தேசத்திற்காக, ஆன்மீகத்திற்காக மருது பாண்டியர்களை கடைசியில அனைவரையும் தூக்கிலிட்டார்கள். பெத்த பிள்ளைகளை நாடு கடத்தினார்கள், பெண்களை நாடு கடத்தினார்கள். அப்பொழுதெல்லாம் வரவில்லை, அவர் வெளியே வரல. மருது பாண்டியர்கள் இறுதியாக வெள்ளக்காரன் சொன்னான், காளையார் கோயிலை இடிக்கப் போகிறேன் என்று சொன்னவுடன் தன்னுடைய இன்னுயிரை தூக்கு கயிற்றிலே முத்தமிட்டார்கள் மருது பாண்டியர்கள். ஆன்மீகத்திற்காக உயிர் நீத்தார்கள். அப்படிப்பட்ட மருது பாண்டியர்களை படம் வச்சு சாமி முறையில் எல்லா பேரும் செருப்பை போட்டுட்டு கும்பிடுறான். நீ ஓட்டுக்காக தான் அந்த இடத்துக்கு வர்ற, ஓட்டுக்காக தான் நீ சாமி கும்பிடுற, அதவாது ஒழுங்கா செய்யற. ஆனா இந்த வட்டம் 2021 ஒட்டுமொத்த இந்துக்களும் ஒட்டுமொத்த தேவர் சமுதாய மக்களும் திமுகவை வேறும் வேரடி மண்ணோடும் அகற்றி எறிவோம் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.